ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பார்ந்த சிவநேய செல்வர்களே, ஸ்ரீ தமிழ் பக்தி சேனலுக்கும் கோடான கோடி வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்தனா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருமணத்தடை, ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் தமிழகத்தில் இருக்கிறவர்கள் போரூரில் இருக்கிற கல்யாண கணபதி கோயில் இந்த பரிகாரம் செய்து கொள்ளலாம். கர்நாடகத்தை சேர்ந்த மக்கள் கேஆர் புரம் விஜயபுராவில் இருக்கின்ற பஞ்சமுக விநாயகர் கோயிலில் தம்பதியோட நவகிரகம் இருக்கிறது. அந்த தம்பதியோட இருக்கிற நவகிரகத்தை வழிபடுவையானால் ரொம்ப சால சிறந்தது. இப்போ தனியாக இருந்து ஒரு தெய்வத்தை நமஸ்காரம் பண்ணுவதற்கும் தம்பதியாக நிற்க வச்சு நமஸ்காரம் பண்ணுறதுக்கு வித்தியாசம் உண்டு. அப்போ சிவன் சக்தியுடைய பரிபூரண அருளாட்சி கிட்டும். அந்த மாதிரி தம்பதியோடு இருக்கின்ற அந்த பஞ்சமுக விநாயகர் கோயிலில் இருக்கின்ற அந்த நவகிரகத்தை வழிபடுவீர்களானால் நாகதோஷம், சர்ப்பதோஷம், கலத்திர தோஷம் நீங்கும். அதோடு மட்டுமில்லாமல் அந்த கோயில் என்ட்ரன்ஸில் ஆலமரமும் வேப்ப மரமும் இணைந்து ராகுவும் கேதுவும் நாகராஜாவும் தனியாக பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அந்த அதாவது ஆலம அரச மரமும் வேப்ப மரமுங்கிறது சிவனும் சக்தியும் ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். அந்த தோஷம் உள்ளவர்கள் அங்கே வந்து அந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் தங்கள் திருக்கரங்களினாலே முதலில் அபிஷேகம் செய்து, பால் அபிஷேகம் செய்து, அடுத்து மஞ்சள் அபிஷேகம் செய்து தங்கள் திருக்கரங்களினாலே அந்த ராகு கேதுக்கு அபிஷேகம் செய்வீர்களேயானால் கண்டிப்பாக அந்த பஞ்சமுகி விநாயகர் ஆலயத்தில் இருக்கின்ற அந்த ராகு கேது தோஷம் நீங்கி தங்களுடைய தோஷத்தை எல்லாம் நீக்கி அந்த பஞ்சமுக விநாயகர் பல்லாண்டு காலம் உங்களுடைய காரியங்கள்லாம் வாழ்த்தி இன்புற்று வாழ வழி செய்வார் என்பது அந்த கோவிலுடைய ஐதீகம். அதோடு மட்டுமில்லாமல் மனிதனுக்கு ச அதாவது மனுஷன் கஷ்டப்படுறது எதுக்குடான்னு கேட்டால் சாப்பிடத்தான் கஷ்டப்படுறோம். அந்த சாப்பாடு குறைவின்றி கிடைக்க வேண்டுமேயானால் வாழ்வில் எல்லா செல்வங்களும் இருந்தால்தான் நான் வாழ்விலே சிறக்க முடியும். அந்த செல்வத்தை, அந்த அன்னத்தை அருளக்கூடிய அன்னபூரணேஸ்வரி அந்த பஞ்சமுகி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கிறார். இன்னொரு விசேஷம், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்த அன்னை அன்னபூர்ணி தான் இருக்காங்க. ஆனால் அங்கே பக்தர்களுக்காக கால்கெடுக்க தவன் என்று வருவதற்காக அவள் நின்ற ரூபமாக உங்களுக்கு காட்சி தருகிறாள். ஆகையினால் எல்லா வளமும் பெற அந்த அன்னபூர்ணியை தாங்கள் ஒரு முறையாவது பஞ்சமுகி கணபதி கோயிலுக்கு சென்று வழங்க வேண்டும் என்று கேட்டு ஸ்ரீ தமிழ் பக்தி சேனலுக்கும் அதனுடைய வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய மனமார்ந்த நன்றியையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.